ஹே காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். ஸோ இன்றைக்கி நம்ம சேனல் SPR Family Vlogs வந்து 100+ சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து ரீச் பண்ணியிருக்காங்க. ஸோ இது எல்லாமே உங்களோட சப்போர்ட்னால தான் நடந்திருக்கு. So keep supporting us. So Belfast and United Kingdom பற்றின சில விஷயங்கள் வந்து நான் புதுசாக நான் தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் எல்லாமே நம்மளோட சேனலில் நான் போஸ்ட் பண்ணுறேன். ஸோ இந்த சேனலை நீங்கள் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா, ஸோ கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு நம்ம வீடியோஸை கண்டினியூ பண்ணி பாருங்கள். ஸோ இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் நான் என்ன கவர் பண்ணுறேன் அப்படின்னா, ஸோ யுனைடெட் கிங்டம்னா என்ன, ஸோ யுனைடெட் கிங்டமில் என்னென்ன கண்ட்ரீஸ்லாம் வருது, நம்ம Belfast exact எந்த லொக்கேஷனில் இருக்குது, எந்த டூரிஸ்ட் பிளேஸ் வந்தால் நம்ம பெல்ஃபாஸ்ட்டுக்கு வரலாம், ஸோ பெல்ஃபாஸ்ட்டில் என்னென்ன டூரிஸ்ட் அட்ராக்ஷன்ஸ் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நான் இந்த வீடியோவில் நான் கவர் பண்ணுறேன். ஸோ யுனைடெட் கிங்டம் பார்த்தீங்கன்னா இது ஒரு கண்ட்ரி மட்டும் கிடையாது. ஸோ டோட்டலாக 4 கண்ட்ரிஸ் சேர்ந்தது தான் யுனைடெட் கிங்டம்னு சொல்கிறோம். தெரிகிற இந்த ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா தெரியும். So Scotland, England, Northern Ireland and then Wales, இந்த 4 கண்ட்ரி சேர்ந்தது தான் யுனைடெட் கிங்டம்னு சொல்கிறோம். ஓகே, Belfast exact எந்த லொக்கேஷனில் இருக்குன்னா நார்தர்ன் அயர்லாண்டுன்ற கண்ட்ரியில் இருக்கிறது தான் Belfast. பெல்ஃபாஸ்டில் என்ன என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, நம்மளோட டைட்டானிக் ஷிப் வந்து கண்டுபிடிச்சது, ஸோ பில்ட் பண்ணது, அதோட எல்லா பார்ட்ஸுமே பில்ட் பண்ணது, செஞ்சது எல்லாமே வந்து பெல்ஃபாஸ்ட்லேருந்து தான் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த Belfast வந்து டைட்டானிக் ஷிப் கண்டுபிடிச்சதுனால தான் ரொம்ப வந்து ஃபேமஸ் ஆயிடுச்சு. நிறையா இடத்துல பேசப்பட்ட விஷயங்களும் ஒன்று. ஸோ இதில் நம்ம பெல்ஃபாஸ்டில் வந்து ஒரு முக்கியமான டூரிஸ்ட் அட்ராக்ஷன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட டைட்டானிக் மியூசியம் தான். ஸோ நம்மளோட டைட்டானிக் ஷிப்பில் ஸோ அது வந்து 1912லேயே வந்துட்டு அது வந்து ஆக்சிடென்ட்லி அது வந்து கடலில் மூழ்கிடுச்சு. ஸோ அதோட சில பார்ட்ஸ் எல்லாமே வந்து ஸ்டில் பெல்ஃபாஸ்டில் டைட்டானிக் மியூசியமில் வந்துட்டு வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி இடங்கள்லாம் நிறையா இடத்துல வந்து பெல்ஃபாஸ்டில் வந்து ஒரு யுனிக் ஐடென்டிஃபிகேஷனாக நிறையா விஷயங்கள் இருக்குது. ஸோ அது எல்லாமே நம்ம இந்த வீடியோஸில் நம்ம பார்க்கலாம். ஸோ பெல்ஃபாஸ்டில் முக்கியமாக வந்து டூரிஸ்ட் அட்ராக்ஷன்ஸ் பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி வந்து எப்படி அதை மென்ஷன் பண்ணுவாங்க அப்படின்னா GBP, Great Britain pounds. Okay, நம்மளோட இந்தியன் ரேட் படி ஒரு பவுண்டு வந்து 105 ருபீஸ் இந்தியன் ருபீஸ் படி இருக்கும். ஸோ ஆன் அண்ட் ஆவரேஜ் வந்து 105 ருபீஸ் வந்து இருக்கும். ஸோ இங்கே இருக்கிற திங்ஸ் எல்லாமே வந்து அந்த GBP base பண்ணி தான் நம்ம இருக்கும். ஸோ நீங்கள் இந்தியாவில் இருந்து நீங்கள் Belfast வர்றீங்க அப்படின்னா நீங்கள் பவுண்ட்ஸாக கன்வெர்ட் பண்ணிட்டு தான் வரணும். ஸோ அதுக்கு நமக்கு மணி கன்வெர்ட் பண்ணுற நிறையா ஆப்ஸ் வந்து இருக்குது. So I think Western Union இந்த மாதிரி நிறையா இடத்துல வந்து நீங்கள் வந்து இந்தியன் மணி கொடுத்து உங்களோட பவுண்ட்ஸ் வந்து நீங்கள் மாற்றிட்டு வரலாம். ஒரு சர்டைன் ரேஞ்ச்க்கு அப்புறம் நீங்கள் ஒரு சர்டைன் ரேஞ்ச்க்கு மேலே நீங்கள் பவுண்ட்ஸ் கொண்டு வரணும் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி ரிஜிஸ்டர்ட் மணி ட்ரான்ஸ்ஃபர் கம்பெனிலேருந்து நீங்கள் அந்த லெட்டர்ஸும் வந்து நீங்கள் வாங்கிட்டு வரணும். So approval letters that from where you are getting that pounds அப்படின்னு சொல்லிட்டு அந்த பவுண்ட்ஸோட தான் வரணும். ஸோ நீங்கள் நார்த்தன் அயர்லாண்டில் பெல்ஃபாஸ்ட்டில் ரீச் பண்ணிட்டீங்க. So the very first place that you can have it in your list is Belfast City Hall. City Hall வந்து அந்த காலத்தில் நம்மளோட British mayors and governors meeting எல்லாமே வந்து சிட்டி ஹாலில் தான் நடக்கும். ஸோ சிட்டி ஹாலில் பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் நமக்கு ஃப்ரீயாக தான் வந்துட்டு அது ஒரு டூரிஸ்ட் அட்ராக்ஷனாக வச்சுருக்காங்க. ஸோ நீங்கள் ஒரு மார்னிங் ஒரு 10:30 கிட்ட நீங்கள் போனீங்க அப்படின்னா, so first floor, second floor, third floor வரைக்கும் நீங்கள் போய் பார்க்கலாம். ஸோ சிட்டி ஹாலில் என்னென்னலாம் இருக்குன்னா, அந்த காலத்தில் நம்ம பிரிட்டிஷ் அரசாங்கம் யூஸ் பண்ணிட்டு இருந்த அந்த ஒரு வேல்யூபிள் திங்ஸ் எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு ஷோகேஸ்க்கு வச்சுருப்பாங்க. ஸோ நீங்கள் எல்லாமே பார்த்துக்கலாம். அண்ட் then நம்மளோட டைட்டானிக் ஷிப்பு பில்ட் பண்ணது அண்ட் 1912ல் வந்து அது வந்து இது ஸ்டார்ட் பண்ணாங்க. அந்த ஷிப் பண்ணுறதுக்கு வந்து அப்ரூவல்ஸ் எப்படி கிடச்சது. ஸோ இந்த மாதிரியான எக்கச்சக்கமான விஷயங்கள் வந்துட்டு சிட்டி ஹால்லையே இருக்கும். ஸோ நீங்கள் அது எல்லாமே நீங்கள் கோ த்ரூ பண்ணிங்கனாலே உங்களுக்கான ஒரு பேசிக் ஐடியா வந்து அதில் இருந்து கிடைக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு டூரிஸ்ட் ஸ்பாட் என்ன அப்படின்னா டைட்டானிக் மியூசியம் தான் சொல்லுவேன். ஸோ டைட்டானிக் மியூசியம்ன்றது வந்து வேறு ஒன்றும் கிடையாது. நம்மளோட டைட்டானிக் ஷிப் பில்ட் பண்ணப்போ நம்ம அந்த ஹார்லண்ட் வூல்ஃப்ன்ற கம்பெனி தான் வந்துட்டு டைட்டானிக் ஷிப் வந்து இங்கே பில்ட் பண்ணுறதுக்கான அப்ரூவல் கிடச்சிது. ஸோ அவங்க தான் வந்து அதை வந்துட்டு கண்டுபிடிச்சாங்க. அண்ட் then அவங்க தயாரித்த போது அந்த அதோட பேஸ் பார்ட்ஸ் எல்லாமே வந்துட்டு நமக்கு மியூசியமில் வந்துட்டு ஷோகேசிங்காக இருக்கும். ஸோ நீங்கள் எல்லாமே அதை போய் நீங்கள் பார்த்து அதை வந்து தெரிஞ்சுக்கலாம். I think per head நான் 16 பவுண்ட்ஸ் கிட்ட இருக்கும்னு நினைக்கிறேன் டிக்கெட்டு. நாங்கள் இன்னும் போய் பார்க்கல. பட் நாங்கள் கேள்விப்பட்ட வரைக்கும் டைட்டானிக் மியூசியம் வந்து நல்லா இருக்கும். ஸோ இது வந்து one of the tourist attraction. So the third thing என்னென்னா, நம்மளோட கேம் ஆஃப் த்ரோன்ஸ் அப்படிங்கிற சீரீஸ் வந்து பெல்ஃபாஸ்டில் தான் வந்து அது ஃபுல் அண்ட் ஃபுல் ப்ரொடக்ஷனே வந்து பெல்ஃபாஸ்டில் தான் நடந்திருக்கு. ஸோ அதில் அந்த மாதிரி விஷயங்கள் யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிக்குமோ அதை வந்து முக்கியமான ஒரு டூரிஸ்ட்டாக வச்சு பார்த்துட்டு நீங்கள் பெல்ஃபாஸ்ட் வந்தீங்கன்னா அதை கண்டிப்பாக நீங்கள் விசிட் பண்ணிட்டு போங்க. ஸோ இதுதான் நம்மளோட பெல்ஃபாஸ்டில் டூரிஸ்ட் அட்ராக்ஷனில் நான் கொடுக்குற நம்பர் பிளேஸ் 3. 4ல் நான் வச்சுருக்கிற பிளேஸ் வந்து என்னென்னா botanic garden. So botanic garden இங்கே இருக்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 சூப்பராக இருக்கும். நிறைய கைண்ட் ஆஃப் ஃப்ளவர்ஸ் அண்ட் நீங்கள் வந்துட்டு லைவாகவே நீங்கள் உள்ளே போய் பார்க்கலாம். எல்லாமே நீங்கள் வந்து பிடிச்ச திங்ஸ் எல்லாமே நீங்கள் போயிட்டு எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். தென் பொட்டானிக் கார்டனோட நெக்ஸ்ட்டு விங்லேயே வந்து நீங்கள் என்ன பார்க்கலாம் அப்படின்னா Ulster museum. So Ulster museum வந்து என்னென்னா அந்த காலத்தில் இன்ன வரைக்கும் நம்ம பிரிட்டிஷ் நம்ம பயன்படுத்தின எல்லா திங்ஸுமே வந்துட்டு அங்கே இருக்கும். மோஸ்ட்லி எல்லாருக்கும் தெரியும். ஸோ இந்தியாவை கூட ஃபஸ்ட்டு பிரிட்டிஷ் தான் வந்து ரூல் பண்ணாங்கன்னு. ஸோ அதில் எல்லாமே நமக்கு வந்து அங்கே ஷோகேசிங்க்கு இருக்கும். ஸோ அது வந்து கண்டிப்பாக உங்களோட வாட்ச் லிஸ்ட்டில் இருக்கலாம். ஸோ இதை வந்து நீங்கள் டூரிஸ்ட் பிளேஸில் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் என்ன சொல்ல போகிறேன்னு பார்த்தீங்கன்னா பார்க்ஸ். ஸோ இங்கே வந்து சில்ட்ரன் பார்க்ஸ் எல்லாமே வந்து அடல்ட்ஸுமே நீங்கள் வந்து என்ஜாய் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஸோ சுற்றி ப்ளே கிரவுண்ட்ஸ் இருக்கும். ஸோ நீங்கள் எல்லாமே வந்துட்டு வாக் பண்ணுறதுக்கு, எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் then கிட்ஸுமே வந்து இங்கே மோஸ்ட்லி ஃபிசிக்கல் எக்ஸசைஸ் பண்ணி அவங்கள வந்து பில்ட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஸோ நம்ம ஊரில் இருக்கிறத விட இங்கே வந்து ரொம்ப பெட்டராகவே இருக்குன்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ இதையுமே வந்து நீங்கள் எல்லாமே பார்க்ஸ் எல்லாமே நீங்கள் ஒரு தடவை நீங்கள் கிட்ஸோடு வந்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக ஒரு மஸ்ட் வாட்சுன்னு கூட நான் சொல்லுவேன். கண்டிப்பாக விசிட் பண்ணுங்கள். ஸோ நியர்பை பார்க்ஸ் எல்லாமே, எல்லா பார்க்ஸுமே கிட்டத்தட்ட சேமாக தான் இருக்கும். ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இப்போ நீங்கள் கிட்ஸ் கூட வரீங்களா, உங்களோட சின்ன குழந்தைங்களோட நீங்கள் கூட்டிகிட்டு வரும்போது, நான் வந்து எஸ்பெஷலாக நான் இந்தியாவிலேருந்து வரவங்கள நான் சொல்கிறேன். ஸோ நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா, ஸோ மதுரை, பெங்களூர், சென்னை இந்த மாதிரி எந்த இடத்துல எடுத்துக்கிட்டாலும் நீங்கள் எந்த டைம் லேண்ட் ஆனாலும் ஏதாவது ஒரு ஹோட்டல்லேருந்து நமக்கு வந்து ஃபுட்டு வந்து கண்டிப்பாக கிடைக்கும். பட் இந்த வெளிநாடுன்ற முக்கியமாக இந்த நான் யூகே பற்றி நான் சொல்கிறேன். இந்த பெல்ஃபாஸ்ட்டில் நிச்சயமாக நம்ம எதுவுமே எதிர்பார்க்க முடியாது. ஸோ நீங்கள் அன்டைம்லையோ இல்லை ஈவினிங் ஒரு 5 o'clock மேலே நீங்கள் பெல்ஃபாஸ்ட் ரீச் பண்ணால் கூட உங்களுக்கு வந்து ஃபுட்டு எதுவுமே கிடைக்காது. ஸோ மெக்டி, கேஎஃப்சி இந்த மாதிரி ஃபாஸ்ட் ஃபுட் மட்டும் தான் நீங்கள் இது பண்ணிக்க முடியும். பட் நம்ம ஜேர்னி முடிச்சுட்டு வந்து நம்ம உடனே அந்த ஃபாஸ்ட் ஃபுட் வந்து நமக்கு உடம்புக்கு ஒத்துக்காதுன்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா, நமக்கு பக்கத்துலேயே லிடில், டெஸ்கோ இந்த மாதிரி சூப்பர் ஸ்டோர் வந்து இருக்குது. ஸோ அங்கே போயிட்டு ப்ரெட்டு, எக்கு இந்த மாதிரி வாங்கிட்டு நீங்கள் எங்கே அக்காமடேஷன் சூஸ் பண்ணியிருக்கீங்களோ அங்கே போயிட்டு அன்றைக்கி டின்னர் வந்து நீங்கள் இந்த மாதிரி சிம்பிளாக நீங்கள் சாப்பிட்டுக்கிட்டிங்கன்னா நமக்கு கிட்ஸ் வந்து கொஞ்சம் ஹெல்த்தியாக ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ ரொம்ப டயர்ட்னஸாக இருக்க மாட்டாங்க. ஸோ இன்றைக்கி most of the Belfast related informations நான் எல்லாமே நான் வந்து உங்களுக்கு நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா SPR Family Vlogsன்ற சேனல் வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்தடுத்து வர வீடியோஸ் எல்லாமே நான் உங்களுக்கு வந்து நான் போஸ்ட் பண்ணுறேன். ஸோ நாங்கள் எதனால் பெல்ஃபாஸ்ட் வந்தோம், நாங்கள் எந்த மாதிரியான ஃபேமிலியிலேருந்து வந்தோம், இல்லை இப்போ ரிச்சாக இருக்கோமா, இல்லை அந்த மாதிரி எங்களோட லைஃப் ஸ்டைல்ஸ் எல்லாமே நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க நான் ஆசைப்பட்றேன். ஸோ இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அடுத்தடுத்து வர வீடியோஸ் நீங்கள் பார்த்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் guys. Thank you. Bye bye.